திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவெம்பாவை பாடல் 5. மாலறியா நான்முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவி அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய் காண் ஏலக்குழலி பரிசேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். போன பாட்டில் ஒன்னை திலநகையாய் அப்படின்னு சொல்லி வாழ்நாள் முழுவதும் சிவனை மறவாமல் சிந்தனையோடு இருக்கணும். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி அவன் வாயால் பாடி மெய்யெல்லாம் நெகிழ்ந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த பாடலில் திருமாலும் நான்முகனாலும் காண முடியாத அண்ணாமலையாய், நெருங்க முடியாத அண்ணாமலை இருக்கக்கூடிய அவன் எளிமை, அவனுடைய எளிமை அன்பால் நினைந்து நெஞ்சு நெக்குருகி நிற்பவர்களுக்கு தானே வந்து தலையளித்து ஆட்கொண்டு அருளுவான் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாரு. மயிர் சாந்து அந்த கருங்கூந்தலை உடைய பெண்ணே, அந்த முடிக்கு நிறையா வாசனை திரவியங்கள்லாம் தடவி இருக்காங்களாம். அப்படி இருக்க பெண்ணை அவை எழுந்து வராத நிலையில் மற்ற கன்னியர் உரையாடுற மாதிரி இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. கூந்தலுக்கு அழகு அதன் நீளம், நிறம், கருமை நிறம், அதிலிருந்து மணம் வர்றது. இதுதான் நறுமணமும் கருமையும் கொண்டு மயிர் சார்ந்து பூசப்பட்ட கன்னியரின் கூந்தல் இருக்குமா. அதனால் அவளுக்கு இன்னும் விழிப்பு வரலை. அதனால் சிவனோட அருமை பெருமைகளை உணர்த்தும் நோக்கில் அவளுக்கு இந்த சிவனோட பெருமையை உணர்த்துற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு தடவை சிவபெருமானுடைய திரு அடியையும் திருமுடியையும் காணுவதற்காக யார் ரெண்டு பேர், பிரம்மாவும் திருமாலும் சண்டை போட்டுக்கிட்டு பன்றி உருவத்துலேயும் அன்ன உருவத்துலேயும் தேடுவாங்க. நான்முகன் அன்ன.